வணக்கம். இன்றைக்கி கம்பம் புட்டு செய்ய போகிறோம். கம்பு கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு கிண்ணம் கம்பு போட போகிறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானது அளவுக்கு போட்டுக்குங்க. லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்குங்க. அதிகமாக விட்டிங்கன்னா பொறி பொறியாக ஆகிடும்.
அம்மா, இந்த அளவுக்கு போதுமா?
இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெடிக்கிறதுக்கு முன்னே எடுத்துடணும்.
ம். ம்.
இந்த டைமில் எடுத்துடலாம். இந்த பார், இந்த டைமில் எடுத்து கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் அடித்து ரவை பத ரவை பதத்துக்கு அடிச்சிட்டு வந்துடலாம். கம்பு ஆறிடுச்சு. இப்போ வந்து நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை போடுங்க போதும். கொஞ்சம் இப்போ தண்ணி தெளித்து நல்லா நல்லா இப்படி பிடிச்சா கரெக்டாக வரணும். அந்த பதத்துக்கு செய்யுங்க. ரவை ரவை தண்ணி தெளித்து ஒரே அடியாக போட்டுறாதீங்க, ரவை ரவை தெளிங்க, கரெக்டாக வரும். மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த பாருங்கள், பிடிச்சா இப்படி புடி வரணும். அப்போ தான் நல்லா மாவு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த மாதிரி காஞ்சி துணி போடுங்க. ஈர துணி போட்டிங்கன்னா அப்படியே மாவு ஒட்டிக்கும். காஞ்சி துணியில் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அதை இந்த மாதிரி போட்டு விட்ருங்க. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பதமாக கரெக்டாக இருக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டாலும் போதும். மாவு வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். காஞ்சி துணி இருந்ததால் இங்கே பாருங்கள், அதிகமாக ஒட்டலை. காஞ்சி துணி போடுங்க. மாவு வந்து இந்த இப்படி பிடிச்சி பார்த்தா இந்த லெவலுக்கு கரெக்டாக வரணும். இப்படி பெரட்டினாக்கா அப்போ தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள் மாவு.
இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. ஆறின பிறகு தேங்காய், நெய், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னாக்கா வெள்ளை சர்க்கரையும் போட்டுக்கலாம். இருந்தால் போடலாம், இல்லைன்னாக்கா என்ன பண்ணுறது, அதுவும் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, நல்லா சத்தானது. ஆறிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் நாங்கள் நல்லா துருவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி துருவி போட்டுக்குங்க மேலாவாக, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அடுத்தது நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு நெய். கம்பம் புட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்புக்கு நல்லது. ஓகே, ஜாரா குட்டி மாவுக்கு கொடுத்து செக் பண்ணலாம். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கா?
வாங்க சாப்பிடலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஆ, சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.